உடலை பேணி காப்பது எப்படி? தன்னுடலை தானே பார்த்துக்க முடியுமானா ஒரு சிலர் பார்த்துக்குவாங்க. அவங்க கூட நம்மளுக்கு என்ன போட்டி? அவங்க சாப்பிடாமையும் கூட கிடப்பாங்க, கஞ்சியும் கூட குடிச்சுக்குவாங்க, ஓடியே சரி பண்ணிக்குவாங்க, குதிச்சே சரி பண்ணிக்குவாங்க, ஆடியும் சரி பண்ணிக்குவாங்க, பாடியும் சரி பண்ணிக்குவாங்க. அவர்கள் மான நம்ம இருக்க முடியுமா? அவனை அப்படி இருக்கிறா, அவனை மான நம்ம இருக்கலாம். இவனை இப்படி இருக்கிறா, இவனை மான நம்ம இருக்கலாம். உடலை பொறுத்து அவங்களோட உடலை அவங்களே பாதுகாப்பு செஞ்சுக்குவாங்க. அவர்களுக்கு அவர்களே வைத்தியக்காரர்கள். யாருக்குமே எதையும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா உடம்பை பற்றி யாருக்கும் எதையும் சொல்லக்கூடாது. கரெக்டுங்களா? டாக்டரை மிஞ்சி மருத்துவரை மிஞ்சி யாரும் எதையும் சொல்ல முடியாது. அவன் அவங்க அவங்க என்ன உடலை உடலை பற்றி படிக்க கிடையில கிடையாது. உடல் ஆய்வை பற்றி படிப்பு ரீதியாக மருத்துவர்கள் மட்டும் படிப்பு மூலமாக படித்து அவங்க கைதேர்ந்து வச்சு சில ட்ரைனிங்கு சில விஷயங்களெல்லாம் கற்று வச்சுக்கக்கூடிய அவங்க தானே டாக்டர் ஆகுறாங்க. அவங்க சொல்கிறத மேக்ஸிமம் கேட்டு என்ன பிரச்சனையோ எல்லாமே அவங்களே சொல்லுவாங்க. அதன்படி தானே எல்லா ஆஸ்பத்திரியும் போய் தானே சரியாகுது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே. ஒருத்தர் பண்ணுறாரு, ஒருத்தர் கஷாயம் வச்சு குடிக்கிறாரு, ஒருத்தர் அவருக்கு வே பண்ணுறாரு, அவருக்கு சரியாயுது அப்படிங்கிறத காட்டிலுமே அது ஒரு சிலருக்கு செட் ஆகும், ஒரு சிலருக்கு செட் ஆகாது. ஏன்னா நம்மளோட இயற்கையான நிலையிலேருந்து வேறு நிலைக்கு என்ன போகலாம் அப்படிங்கிற கண்டென்ட்டு முதற்கொண்டு இருக்குது. ரெண்டு நாள் ஆஸ்பத்திரி போனால் சரியாயிருங்கிறத ஓகே, சரியாயிரும், சரி பண்ணிடுவாங்கங்கிறதோட நம்ம மருத்துவரே சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? மாத்திரை எடுத்துக்கோ, மாத்திரை எழுதி கொடுப்பாங்க. இது இது இதை சாப்பிடுங்க, கஞ்சி சாப்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. கஞ்சி சாப்பிட்ற வழக்கமே இல்லை. ரெண்டு நாள் மாத்திரை மூணு நாள் மாத்திரை எழுதி கொடுப்பாங்க. சரியாகலைன்னா மறுபடியும் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மூணு நாள் இல்லை, ஒரே நாள் சரியாயிரு. டாக்டர் சொல்கிறபடி கேட்டால் நம்ம மருந்து ஃபாலோ பண்ணுற விதத்தை வச்சு பார்த்தோம்னா ஒரே நாளில் சரியாயிரு. அவங்க சொல்கிறதே கேட்குறது கிடையாது. என்னென்ன பண்ணுறீங்க, என்னென்ன பண்ணுறோம்? நானெல்லாம் பண்ணுறதில்ல. கஞ்சி சாப்பிட சொன்னால் கஞ்சி மட்டும் சாப்பிடணும். வயசானவங்க சொல்லுவாங்க, கஞ்சி சாப்பிட்டு சாப்பிட்டு ஓஞ்சு போயிட்டா, கஞ்சி சாப்பிட்டு சாப்பிட்டு கீழே விழுந்துட்டா, கஞ்சி சாப்பிட்டு சாப்பிட்டு மேலே விழுந்துட்டா அப்படிம்பாங்க. கஞ்சி சாப்பிட்டால மேலே எல்லாம் விழுக முடியாதுங்க. இங்க பாருங்க, உடல் நலிவடைஞ்சா, உடல் பிரச்சனை இருந்தால், உடல் ஏதோ இருந்தால் டாக்டர் சாப்பிட சொல்கிறது கஞ்சி. படுத்து கிடக்கிறவனை எந்திரிக்க வைக்கிறதே கஞ்சி, எந்திரிச்சுக்கிறவனை ஓட வைக்கிறதும் கஞ்சி தாங்க. படுத்துட்டு இருக்கிறான்னு வச்சுக்க முடியாமல் அவனுக்கு கொடுக்கக்கூடியதும் கஞ்சி தான். அவன் நின்றுட்டு இருக்கிறான்னா அவன் சுறுசுறுப்பாக்கிறதும் கஞ்சி தான். கஞ்சி என்பது தண்ணி ஆகாரம், எது வேணா இருக்கலாம். ஜூஸ் ஐட்டமாக இருக்கலாம், தண்ணி ப பதமாக காய்கறியாக இருக்கலாம், பழ வகைகளாக இருக்கலாம், கஞ்சியாக இருக்கலாம். இதை காட்டிலும் பல வகை காட்டிலும் கஞ்சியே சிறப்பு, கஞ்சியே சிறப்புன்னு டாக்டர் சொல்லுவாங்க. அவர் சொல்கிறபடி மூணு நாள் மாத்திரை எழுதி கொடுத்தாருன்னா நீங்கள் சரியாக காலையிலையும் கஞ்சி மாத்திரை, மதியம் கஞ்சி மாத்திரை, நைட்டும் கஞ்சி மாத்திரை, அடுத்த நாள் காலையில் ஓரளவுக்கு நல்லாயிரு. நம்ம என்ன பண்ணுறோம்? கஞ்சி கூட ஒரு முறுக்கு வச்சு கடிச்சிக்கிறது, கஞ்சி கூட ஒரு ஊறுகாய் வச்சு கடிச்சிக்கிறது. என்ன நீங்கள் கடிச்சிங்கனாலும் ஒன்றா வாந்தி வரும், இல்லைன்னா வயிறு எரியும், இல்லைன்னா லூஸ் மோஷன் ஆயிரும். இதுதான் நம்ம உடல் ஏற்றுக்காத நிலையில தான் நம்மளுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது. அதுக்கு தானே அவங்க கஞ்சி குடிக்க சொல்லிக்கிறாங்க, அதுக்கு தானே கடையில் போய் இட்லி வாங்கி சாப்பிட வேணாம்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்கணுமில்ல. யார் ஆஸ்பத்திரி டாக்டர் சொன்னால் கேட்குறீங்க? நம்மளுக்கு ஒரு நாள் சரியாது மூணு நாள் ஆகிறதுமே, மூணு நாள் சரியாது ஆறு நாள் ஆகிறதுமே, ஆறு நாள் சரியாது ஒரு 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 மாதம் ஆகிறதும் காரணம் யார்? நீங்கள் தான். அவர்கள் சொல்லும்படி நீங்கள் கேட்டீங்க, உங்களுக்கு எதுக்கு பிரச்சனை? சொல்கிறதவே கேட்குறதில்ல. அப்புறம் டாக்டர் என்னாச்சு கேட்டாங்க, இல்லைங்க சார் நான் சாப்பிடவே இல்லைங்க சார். அப்புறம் எப்படி லூஸ் மோஷன் ஆச்சுன்னா, சாப்பிடவே இல்லைங்க சார், நல்லா தான் சார், எப்படி ஆச்சுன்னு தெரியல. அதை ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு ஏதோ ஒன்று இவன் ஏதோ ஒன்று நையாண்டி வேண்டியிருப்பான், இவன் ஏதோ ஒன்று நையாண்டி வேண்டியிருப்பான்னு டாக்டருக்கு தெரியும். நீங்கள் என்னத்தை பொய் சொன்னீங்கனாலும் அவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஒன்றை உள்ளே போடாமல் எதுவும் தேவையில்லாத வராது, கரெக்டுங்களா? ஒரு பக்கம் நீங்கள் போகிறீங்க, நல்லது பண்ணீங்கன்னா நல்லது கிடைக்கும், கெட்டது பண்ணால் கெட்டதான் கிடைக்கும். நீங்கள் ஒரு தொழில் எஃபெக்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு முன்னேற்றமாக ஆகலாம், அளவான எஃபெக்ட் போட்டிங்கன்னா முன்னேற்றம் அடையாது. அதே மாதிரி தான் நம்மளோட உடம்புல நம்ம என்ன எடுத்துக்கிறோமோ அதன்படி பின்னாடி ரீப்ளே பண்ணு, அவ்வளோதான். நல்லா விளையாண்டிங்கன்னா அந்த விளையாட்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும், நல்லா ஓடினீங்கன்னா அந்த ஓட்டம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும், நல்லா ஆடினீங்கன்னா அந்த ஆட்டம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். அதுக்குன்னு எனக்கு டான்ஸர் கிடையாதுங்க, அதுக்குன்னு ஸ்போர்ட்ஸ் பிளேயர் கிடையாதுங்க அப்படிமா. ஸ்போர்ட்ஸ் பிளேயர் ஆகிறதும் ஆகாதும் உங்கள் பொறுப்பு. நீங்கள் தொடர்ந்து முயற்சி விடாமுயற்சி செய்யும்போது ஸ்போர்ட்ஸ் பிளேயர் ஆவீங்க. தொடர்ந்து ஆடும்பொழுது நீங்கள் ஒரு நடனமான ஆடு ஆடுறவராக இருப்பீங்க. இப்போ நான் என்னையவே எடுத்துட்டிங்கன்னா நான் வந்து டான்ஸர் கிடையாது, டான்ஸு கிடையாது, டான்ஸ் ஆடுறதுக்கும் விருப்பம் இல்லை. என்னோடய ஹெல்த்துக்கு வேண்டி இப்போ கோல்டாக இருந்தேன்னா கொஞ்சம் நேரம் ஆடுவேன், கோல்டாக இருந்தால் ஆடுவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்துக்கு வேணும்னாலும் ஆடுவேன், கொஞ்சம் உடம்பு குறைக்கணுன்னாலும் ஆடுவேன். தினம் தினம் ஒரு ரெண்டு மூணு டான்ஸு, நாலு டான்ஸு, அஞ்சு டான்ஸு, பத்து டான்ஸு எனக்கு பிடிச்சது எனக்கு விருப்பப்பட்டு என்னோடய உடம்புல ஏற்றிட்டு மியூசிக் தகுந்த மாதிரி யதார்த்தமாக ஆடுறது. இப்படி தான் ஆடிக்கிட்டு இருக்கிறேன் நான். அதுக்குன்னு தனியாக ஒரு முயற்சி பயிற்சியெல்லாம் செய்கிறது கிடையாது. ஆனால் உடம்பு நல்லா இருக்குதுங்கிறத ஒரு ஆக்டிவாக இருக்குது. டெய்லியும் ஒரு நூறு வீடியோ போடும்போது சுறுசுறுப்பு எனக்கு நானே சுறுசுறுப்பு. நான் ஆல்ரெடி அத்லெட்டாக இருக்கிறனால நான் அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதை ஒரு சிலர் பார்த்துட்டு ஒரு சிலர் நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் நல்லா இருக்கும்பாங்க. இது நல்லா இருக்குது நல்லா இல்லைங்கிறது எனக்கு கான்செப்டே கிடையாது. உனக்கு நல்லா இருந்தால் நல்லா இருக்கட்டும், நல்லா இல்லைன்னு நல்லா இருக்கட்டும், நல்லா இல்லையே போகட்டும். ஏன்னா வந்து எனக்கு அது தாட்டு கிடையாது, அதில் பயிற்சியும் கிடையாது. நான் அதில் பெரிய சந்தோஷப்பட போகிறதில்ல. ஒரு சிலர் பார்த்துட்டு டான்ஸ் மாஸ்டரே பார்த்துட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஃபோன் மெசேஜ் பண்ணியுமே பயிற்சி இல்லாமல் பா ஆடுறதே சூப்பராக இருக்கும்பாங்க. இதுதான் உண்மை, இதுதான் நேச்சுரலு, இதுதான் விஷயம். நம்ம ஒன்று மேலே விருப்பப்பட்டு ஒன்றை செய்யும் பொழுது நாம் அதில் வெற்றி பெறுறோம், அவ்வளோதான். உடம்பும் அப்படித்தான். டாக்டர் சொல்வதை சரியாக கேட்கணும். கேட்கலின்னா நீங்கள் ஃபெயிலியர் தான். ஒரு நாள் செய்கிறது மூணு நாள் ஆகு, மூணு நாள் சரியாகுது ஆறு நாள் ஆகு, ஆறு நாள் சரியாகுது ஒரு மாதமாகு, வருஷ கணக்காயிரும். எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு நாம் சாப்பிட்ற விதம் தான். அதை நாம் சரியான ட்ரீட்மெண்ட் எடுக்க போனால் டாக்டர் சொல்கிறத அதை விட கேட்கணும். ஒன்றா நீங்கள் சாப்பிட்ற விதம் மிஸ்டேக் இருக்கலாம், அதை சரி செய்யறதுக்கு நீங்கள் போய் அது பிரச்சனை, அந்த பிரச்சனை வந்துருச்சு, அதுக்கு போய் சரி செய்யறதுக்கு டாக்டர்கிட்ட அணுகுனீங்கனாவே, தொடக்கத்தில் அணுகுனீங்கனாவே அவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை சரியாக சரிவர கேட்டிங்கன்னா அதுலேருந்து விடுபடலாம். மருத்துவரை சொல்வதை கேட்டை என்றால் அதிலிருந்து விடுபடலாம். கேட்கல கண்ணா என்னன்னு சாப்பிட்டு இருந்தீங்கன்னா அவங்க ஒன்றுமே பண்ண முடியாது. என்ன சொல்ல முடியும்? உனக்கு அட்வைஸ் தான் பண்ண முடியும், கூட வந்தெல்லாம் இருக்க முடியாது. கரெக்டுங்களா? ஒவ்வொரு மனுஷனுக்கும் உண்டானது. யாராச்சும் பெத்த அம்மா அப்பா சொன்னா தான் பையன் நல்லா இருப்பான். பெத்த டீச்சர் நல்லா சொல்லிக் கொடுக்கும்போது அந்த டீச்சர் நல்லா கவனிச்சா தான் ஒரு மாணவன் நல்லா இருப்பான். மற்றவங்க அட்வைஸ் பண்ணும்போது அதை கேட்டால் தான் ஒரு மனிதன் நல்லா இருப்பான். ஒரு டாக்டர் சொல்கிறத கேட்டால் தான் உன்னோட உடம்பு நல்லா இருக்கும். பார்த்துக்கோ. எல்லாத்த விட முக்கியம், எங்கேருந்து வேணால் அறிவு பெருக்கு போய் எடுத்துக்கலாம், எங்கே வேணால் போய் பாஸ்த் எடுத்துக்கலாம். உன்னோட உடம்பை எங்கேருந்து எடுப்ப? சொல்கிறத கேளு. டாக்டர் மருத்துவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு நடந்துட்டீங்கன்னா உன்னோட உடம்பை நீ பாதுகாப்பு பண்ணலாம். அந்த உடம்பை வச்சு தான் எல்லா பக்கமும் எல்லாமே பண்ண முடியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் மருத்துவர் சொல்வதை கேட்டால் நமக்கு உடல் முதற்கொண்டு எல்லாமே நல்லா இருக்குது. இல்லைன்னா உடல் வந்துட்டு மிகவும் ஒரு மோசமான நிலையை ஆக்குவதற்கு நீங்கள் தான் காரணம். சரிங்களா? என்ன சொன்னாலும் கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உடல்வாக வச்சுக்கிறது உங்களோட பொறுப்பு. கண்டிப்பாக தெரிஞ்சுக்குங்க. தெரியாது தெரிஞ்சுக்கங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி.